அடடா, இளையராஜா ஸ்டுடியோவில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற மாதிரி தான் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குங்க. அதாவது ஓ பட்டர்ஃப்ளை அப்படின்ற பாடலுக்கும் பூவே செம்பூவே அப்படின்ற பாடலுக்கும் நடனமாடி சும்மா அசத்து அசத்துன்னு அசத்திருக்காங்க ரஷ்ய நாட்டு கலைஞர்கள். இந்த விஷயத்தை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க. அதாவது இசையமைப்பாளர் இளையராஜாவோட இசைக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாதுங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். உலகத்தில் உள்ள அத்தனை ரசிகர்களையுமே தன்னுடைய இசையால் கட்டி போட்டு அவங்க எல்லாத்தையுமே வசீகரித்து தன்வசப்படுத்தி வச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். உலகத்தில் உள்ள அத்தனை ரசிகர்களையுமே தன்னுடைய இசையால் கட்டி போட்டு அவங்க எல்லாத்தையுமே தன்னுடைய இசையால் வசீகரித்து தன்வசப்படுத்தி வச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய இளையராஜாவோட ஸ்டுடியோவுக்கு ரஷ்ய நாட்டிலிருந்து நடன கலைஞர்கள் வந்திருக்காங்க. வந்ததோடு மட்டும் கிடையாதுங்க, அவரோட இசையமைப்பில் மீரா அப்படின்ற படத்தில் இடம்பெற்ற ஓ பட்டர்ஃப்ளை அப்படின்ற பாடலுக்கும் சொல்ல துடிக்குது மனசு அப்படின்ற படத்தில் இடம்பெற்ற பூவே செம்பூவே பாடலுக்கும் கண்கவரும் வகையில் நடனமாடி சும்மா கலக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பார்த்தோம்னா அவங்க எல்லாத்துக்குமே நன்றி தெரிவிக்கிற வகையில அந்த வீடியோவை தனது சமூக வலைதள பக்கத்துல இளையராஜா அவர்கள் பகிர்ந்திருக்கிறாரு. அதுல அவர் என்ன பதிவிட்டிருக்கிறாரு அப்படின்னா, ரஷ்யாவில இருந்து எனக்காக இந்த ஸ்டுடியோவுக்கு வந்து சிறப்பான நிகழ்ச்சியை எனக்காக செய்து கொடுத்த நடன கலைஞர்கள் அத்தனை பேருக்குமே என்னோட நன்றியை நான் உரித்தாக்கிக்கிறேன். அவர்களோட நடனம் ரொம்பவே நளினமா, உணர்வு பூர்வமானதா, இதயத்தை தொடுவதா, குற்றம் குறை எதுவுமே இல்லாம ரொம்பவே வசீகரிக்கக்கூடியதா இருந்துச்சு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அவரோட இந்த பதிவு தான் இணையத்துல இப்ப ரொம்பவே வைரலாகி வருது. இந்த நிகழ்ச்சியை இந்திய ரஷ்ய கலாச்சார மையத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பி தங்கப்பன் அப்படிங்கிறவர் ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்கிறாரு. ஜனவரி பதினேழாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காங்களாம் இந்த ரஷ்ய நடனக்குழு. அவங்க கிட்ட தான் இசைஞானி இளையராஜா இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. அதாவது பூவே செம்பூவே அப்படின்ற பாடலும் ஓ பட்டர்ஃப்ளை அப்படின்ற பாடலும் மேற்கத்திய நடனத்துக்கு ஏற்ப இருக்கு, அதனால இந்த ரெண்டு பாடல்களுக்கும் எனக்கு நடனமாடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை உடனே ஏற்றுக்கிட்ட அந்த நடனக்குழுவோட தலைவராக இருக்கக்கூடிய கலினா அப்படின்றவங்க இளையராஜா ஸ்டுடியோவில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்துருக்காங்க. மேற்கொண்டு இதை பற்றி கலினா அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இளையராஜா இசையமைப்பில் உள்ள அத்தனை மெல்லிசையினுடைய அழகுமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நாங்கள் அதில் ஈர்க்கப்பட்டிருக்கோம், அவரோட இசையில் ஆன்மீகம் வழியுது, இந்த ரெண்டு பாடல்களுமே ரொம்பவே பேர் ஆனந்தத்தை எங்களுக்கு தருது, அது மட்டும் கிடையாது கற்பனையையும் உள்ளடக்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு ஒரு கலைஞனா அவர் தான் உணர்ந்ததை மிக அழகாக வெளிப்படுத்தக்கூடிய திறன் கொண்டவர், அவரோட அந்த படைப்பில் நடனம் ஆடியதில் எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரை தொடர்ந்து சென்னை ரஷ்ய மையத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அலெக்சாண்டர் டொடர்னோல் அப்படின்றவர் தமிழ் மொழி ரொம்பவே இசைத்துவமானது அப்படின்னு பாராட்டியிருக்கிறாரு.
நம்மளோட இசைஞானி இளையராஜா அவர்களோட இசையை நம்ம சொல்லித்தான் அந்த உலகத்துக்கு தெரியணுமா என்ன? அவர் தமிழனாக பிறந்ததுல நமக்கும் பெருமை தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for your வாட்சிங்.